இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன தினம் என்றால் ஒரு முக்கியமான நாளாக இருக்கு. இன்றைக்கு சர்வதேச நண்பர்கள் தினமாக இருக்கு. அப்ப சர்வதேச நண்பர்கள் என்று அவங்கள பற்றி என்னத்தை கதைக்கிறதுன்னு நாங்கள் யோசிச்சோம். ஏன்னா இன்றைக்கு நாங்கள் நிறைய கதைப்பதற்கும் அவங்கெல்லாம் காரணம். ஏன்னா அவ்வளவு இம்சைகளாக அந்த நண்பர்கள்லாம் இருந்திருப்பார்கள். அப்ப நண்பர்கள் தினம் என்று வரும்பொழுது நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு சீரியஸாக கதைப்போம். ஏன்னா நண்பர்களுக்கு என்ற ஒரு மரியாதை இருக்குது. அப்ப இந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தாய் தந்தைகள் அமைவது எல்லாம் வந்து இறைவனுடைய செயலாக இருக்கு. ஆனால் நண்பர்களை அமைத்துக் கொள்வது வந்து எங்களுடைய மதியினுடைய நுட்பமாகத்தான் இருக்கிறது. அதே போல நண்பர்கள் அமையும் பொழுது இந்த சந்தானம் சொன்ன மாதிரி நண்பன் எதிரா நல்ல நண்பன் கெட்ட நண்பன், நண்பன் என்றாலே நல்லவன் என்ற மாதிரி அமையக்கூடிய ந- நண்பர்களை நல்லவர்களாக மாற்றிக் கொள்ளக்கூடியது எங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு பக்கம் இந்த அண்மையில் ஒரு காணொலி பார்க்கும் பொழுது நண்பர்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தவறான பாதையில் செல்கிறார்கள் என்றும் அவர்களை விட்டு விலகினோம் என்றால் அந்த நட்புக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அதை தவிர வேறு ஒன்றும் இருக்க முடியாது என்று. குறிப்பாக எங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு தவறான பாதையில் செல்கிறார்கள் என்றால் அவர்களை திருத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நண்பர்களாக எங்களுக்கு இருக்கு. அதுதான் நாங்கள் நட்புக்கு செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்கு. நண்பர்கள் தவறி பாதை மாறி செல்கிறார்கள் என்றும் ஒருபோதும் நாங்கள் அவர்களை விட்டு விலகிவிடக்கூடாது என்று அண்மையிலே கோபிநாத் அவர்கள் ஒரு காணொலியில் பேசினார். உண்மையான விடயம் அது. இன்றைக்கும் நண்பர்கள் திசை மாறி செல்லும் பொழுது அவர்களை நாங்கள் அப்படியே விட்டு விட்டு வருவதுதான் இன்றைக்கு பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருக்கு. இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்றால் சின்ன வயதுல நாங்கள் வீடு வழியை அடி வாங்குறதுக்கு பெரிய காரணமா யார் இருந்திருப்பாருண்டா நண்பனாத்தான் இருப்பான். அந்த ப- உள்ள பார்த்த வேலை தான் எங்களுக்கு வீடு வழி அடிக்கிறதுக்கு காரணமா இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா எங்களோட ஒரு நல்ல அமைதியான நண்பன் தெரியும். பாடசாலை முடிஞ்சோன்னா நாங்கள் கிரிக்கெட் விளையாட போனோம்னா வீட்டை ஏர்லியா வீட்டை போய் போட்டு கொடுத்துருவான். ஏன் இவன் ஏர்லியா வந்தோன்னு அவன் பிந்தி வந்தோம். டியூஷன் முடிய கிரிக்கெட் விளையாட போனோம்னா போட்டு கொடுத்தான். அப்ப அப்ப நாங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய குற்றம் எது வேண்டாம், இந்த பாடசாலை முடிஞ்சோன்னா வீட்டை போகாம கிரிக்கெட் விளையாடுறது, டியூஷன் முடிஞ்சோன்னா வீட்டை போகாம கிரிக்கெட் விளையாடுறது, அஞ்சரைக்கு டியூஷன் முடிஞ்சு அந்த கிரிக்கெட்டை விளையாடிட்டு ஆறரைக்கு போறது. அப்ப அதே ஒரு உலக பெரிய குற்றமா நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். வீட்டுக்கு தெரியாம கிரிக்கெட் விளையாடிட்டு போறோம், இது ஒரு மிகப்பெரிய குற்றம். அதுகளையெல்லாம் போட்டு கொடுக்கக்கூடிய நண்பர்கள். இப்ப இப்ப யோசித்து பார்த்தாலும் அப்ப நாங்கள் அப்படியெல்லாம் திருந்துவதற்கு ஒழுங்கா டைமுக்கு வீட்டை வாரதுக்கெல்லாம் அந்த நண்பன் காரணமாக இருந்திருக்கிறான் என்று யோசிக்கிறது. ஆனா இன்றைக்கு வந்து பல்வேறு பேரும் நண்பர்களை அந்த இடத்திலேயே விட்டு விட்டு செல்லக்கூடியதா இருக்கு. எனவே உங்களுடைய நண்பன் உங்களோடு இருந்து பயணித்தவன் திடீரென திசை மாறி செல்கிறான் என்றால் அவனை விட்டு விலகாமல் அவனை நல்வழியில் நீங்கள் கொண்டு வர வேண்டிய முயற்சிகளை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவனுடன் சேர்ந்து நீங்களும் பிறகு உத்தவாளியாகலாம் மாறுகிறேன், அவனையும் சேர்ந்து நீங்கள் கரை சேர்த்து கொண்டிருக்கான வழிமுறைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறக்கூடியது. அதை தாண்டி வரும்பொழுது எல்லாருக்குமே நட்பு இல்லாமல் யாருமே வந்திருக்க முடியாது. எல்லா இடத்துலையுமே வந்து நண்பர்கள் எங்களோடு இருந்திருப்பார்கள். அப்ப நண்பர்களுக்கு போது இந்த பாடசாலை காலங்களில் எங்களுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அதை வந்து நாங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நண்பர்கள். அதுவும் வந்து இந்த ஓயல் மட்டும் இருக்கக்கூடிய நண்பர்கள், தரம் ஆறுல இருந்து ஓயல் மட்டும் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஏழுக்கு பிறகு எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு பாடத்துக்கு போயிடும். இந்த ஓயல் மட்டும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்க பார்த்தாலும் அவர்களுடைய நினைவுகளாகத்தான் இன்றைக்கும் அவர்களை பார்த்தாலும் முதலாக கதைக்கிறத பள்ளிக்கூடத்துல அப்ப இருந்தேன் வாத்தி மாட்டு அடி வாங்கி இன்றைக்கு நான் இப்படி வந்துட்டேன் அந்த கழுவி ஊத்துறதே தொடங்கும். அப்ப இப்படி இருந்தேன் இப்படி என்றும் அந்த காலங்கள் அந்த ஓயல் காலம் என்னதான் பல்கலைக்கழகங்கள்ல ஒரு நாலு வருட நட்புகள் கிடைத்தாலும் கூட இந்த பாடசாலை காலங்களில் கிடைக்கக்கூடிய நட்புகள் வந்து அது ஒரு தனி ரக ஒரு ரகம் ஒரு தனி சுவையாக இருக்கிறது. பல பதரப்பட்ட வலிகள் இருந்தாலும் அவையெல்லாம் எங்களுடைய நண்பர்களோடு நாங்கள் சேர்ந்து கதைக்கும் பொழுது அதெல்லாம் உடனே மாறும். அப்ப நாங்கள் எப்பொழுதுமே இந்த பாடசாலை நண்பர்களை சந்திப்பதற்கு கூடிய அலாதி பிரியம் என்னவென்றால், அந்த காலத்தில் எந்த ஒரு மனதிலே ஒரு வஞ்சகம் எதுவுமே இல்லாமல் நாங்கள் நட்பு பாராட்டி அவரோடு பழகிருப்போம். பல்கலைக்கழகம் என்று வரும்பொழுது அது பல் பல்கலைக்கழக காலங்களில் பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்கும். யார் யார் எங்கிருந்து வந்தார்கள், எப்படி வந்தார்கள் என்று எதுவுமே தெரியாமல், அவர்கள் என்ன குணத்தில் எங்களோடு பழகிறார்கள் என்று கூட தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த பாடசாலை கால நட்புகள் என்பொழுது நாங்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு அவர்களை பற்றி தெரியும், அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று வந்திருப்போம், அவருடைய குடும்பம் சமூகம் தந்து எல்லாவற்றையுமே தெரிந்து பயந்துப்போம். அப்ப நட்பு என்பது எல்லா காலத்திலுமே ஒரு மனிதனுக்கு தேவை. ஒரு நட்பு ஒரு மனிதனை நல்லவனாக மாற்றக்கூடிய, ஒரு சாதனையாளனாக மாற்றக்கூடிய பல்வேறு விடயங்களை இந்த நட்பு செய்யக்கூடியதாக இருக்கு. அண்மையிலே ஒரு திரைப்பட இயக்குனர் கூறுவார், எனக்கு இருக்கக்கூடிய நண்பன் தான் என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து விட்டிருக்கு. அதே போல இந்த நான் முத்துக்குமார் அவர் இறந்திருக்கக்கூடிய பாடலாசிரியர் முத்துக்குமார் கூறுவார், நண்பர்கள் மூலம் தான் அவர் அவரை பற்றி எல்லா நண்பர்களும் பேசும்பொழுது கூறிக்கொண்டிருப்பார். நண்பர்கள் தன்னோடு இணைந்து பயணித்த எல்லா நண்பர்களையும் உயர்த்தி பார்த்த ஒரு ஆளாக முத்துக்குமார் இருக்கிறார். அப்ப சீமான் அவர்கள் பேசும்பொழுது கூறுகிறார், முத்துக்குமாரை நண்பர்களால் உயர்ந்திருக்கும் பொழுது அவன் அந்த நட்பை மறக்காமல் தன்னோடு சேர்ந்த நண்பர்கள் எல்லாருமே உயர்த்தி பார்க்கிறான். அதுபோல உங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு நண்பன் இருந்திருப்பான் வாழ்க்கையிலே. அவனால் தான் வாழ்க்கையிலே வாங்க முடியாத வழிகளையும் வாங்கியிருப்போம். அவனால் தான் அந்த வாழ்க்கையிலே கொஞ்சமாச்சும் எங்களோட வாழ்க்கையிலே ஒளிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. அப்ப எங்களுடைய வாழ்க்கை எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தனிப்பட்ட ரீதியிலே ஏதாவது ஒரு நண்பன் இன்றைக்கு வரைக்கும் எங்களோட அவன் பேசாத எங்களை நண்பன் என்று சொல்ல மாட்டான், இந்த ஸ்டேட்டஸ்கள் விட மாட்டான், போட்டோ கூட எடுக்க மாட்டான், போற போக்குற சாதாரணமாக கலாய்ச்சி கொண்டு போவோம். ஆனால் நாங்கள் முன்வர வேண்டும் என்ற எண்ணம், நாங்கள் இந்த சமூகத்திலே மீண்டும் பெற வேண்டும் என்ற எண்ணம், என்னுடைய நண்பன் சாதிக்கும் பொழுது அதை தனக்கு ஒரு பெருமையாக கர்வமாக நினைக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் இருந்து கொண்டு, ஆனால் அதை வெளியிலே நாங்கள் அலட்டி கொள்ள மாட்டோம். சாதாரணமாக இந்த நண்பன்டா உயிர்ரா அதுரா இதுரா டூ கே கிட்ஸ் போடுற மாதிரி டிக்டாக்களில் போடுற அளவுக்கு எங்களுக்கு இல்லை. ஆனால் அலட்டி கொள்ளாமல் எங்களுடைய நட்பை வளர்த்துக் கொள்ளும். அதே போல கார்த்தியான்னு சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது நண்பர்கள் நண்பிகள் நண்பர்கள் இருந்தார்களா?
எல்லாருக்கும் பொதுவாகவே இளைய தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் என்று இல்லை, நண்பர்கள் அப்படி என்று சொன்னாலே அது அந்த வயது வரைமுறை இல்லாமல் வரக்கூடிய ஒரு உறவாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த நண்பர்கள் அப்படி என்ற ஒரு டாபிக் வந்தோடனே எங்களுடைய பாடசாலை காலங்களில் இருந்த நண்பர்கள், உங்களுக்கு ஒரு இளம் வயதில் இருந்திருக்கக்கூடிய நண்பர்கள், இப்பொழுது முதுமையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி என்று சொல்லி பலரையும் அடிக்கடி நீங்கள் நினைவு கூறக்கூடியதாக இருக்கும். இவர்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி இருக்கிறார்கள் அப்படி. சிலர் எல்லாம் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது நினைத்துக் கொண்டிருப்பார்கள், அவன் தாண்டா எனக்கு பெரிய வேலையா பார்த்துட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரியும் சில நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த உறவு எங்களுடைய வீட்டில் சில விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக கூடாததாக இருக்கலாம். சில வேளைகளில் எங்களுடைய வீடு வந்து எங்களை எங்களை நம்பித்தான் இருக்கிறது, அல்லது இவர்களெல்லாம் வீட்டில் உடைந்து போக மாட்டார்கள் என்று இருக்கக்கூடியவர்களுடைய சோகமான பக்கங்களும் இந்த கண்ணீரும் நண்பனுக்கு தெரிந்திருக்கும். நண்பனிடம் எப்படியாவது அந்த புலம்பி தீர்த்து விட்டால் அந்த பிரச்சனையே முடிந்த மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், நாங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக நினைத்து கொண்டிருப்போம். இது சரி எங்களோட வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்க எங்களுடைய நண்பர்கள் வந்து சொல்லுவார்கள், என்ன தலையா போயிட்டு என்னத்துக்கு இப்படி அழுது கொண்டிருக்கிற அப்படின்ற மாதிரி. பெரிய பிரச்சனைகளை எல்லாம் எங்களை சாதாரணமாக கடந்து செல்வதற்கு அந்த கைகளை பிடித்து கூட்டிக் கொண்டு போகக்கூடிய அந்த அந்த ஒரு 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 தெய்வமாக அந்த நேரத்தில் எங்களுக்கு அந்த நண்பர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனால் சில வேளைகளில் பெரிய பிரச்சனைகளும் எங்களுக்கு வாழ்க்கையில் அவர்களால் தான் உருவாகக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ஏதாவது நாங்க ரோட்ல சாதாரணமா போய் கொண்டிருப்போம், இந்த டிராபிக் போலீஸ்கிட்ட மாற்ற மாதிரி எதுவும் ஒரு வேலையை செஞ்சு விட்டு டிராபிக் போலீஸ்ல நாங்கள் மாட்டி நிக்க பார்த்து சிரிக்கிறது, அதை போட்டோ எடுக்கிறது, இப்படி என்ற ஒரு கூட்டம் இருக்கும். அதையும் விட இந்த வகுப்பறைகள்ல கூட நாங்கள் இந்த இப்பெல்லாம் பாடசாலைகள்ல வந்து ஒவ்வொரு சட்டங்கள் இருக்கும். இந்த இந்த கதிரையில கதிரையில ஊஞ்சல் ஆடக்கூடாது அப்படின்றது எங்களுடைய பள்ளிக்கூடத்துல ஒரு பெரிய சட்டமாகவே இருந்தது. ஆனாலுமே இந்த பிரின்சிபல் டீச்சராக்கள் வரைகளை நாங்கள் கதிரையில ஊஞ்சல் ஆடி கொண்டிருக்கிறத இந்த ஒரு சிக்னல் கூட தர மாட்டாங்க, வேணுமென்று மாட்டட்டு பண்ணிட்டே பேசாம இருக்கிறது. இப்படி குறும்புகள், அந்த சந்தோஷங்கள், சிரிப்புகள் எல்லாமே நாங்கள் நண்பர்களுடன் இருக்கும் வரைக்கும் தான் அப்படி என்பதே அந்த அதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. குடும்பங்கள், பொறுப்பு அப்படி என்ற வரைக்குள்ள எங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை போக்கே மாறிவிடக்கூடியதாக இருக்கும். ஆனால் நண்பர்களுடன் இருக்கின்ற அந்த கால பகுதி, அந்த நேரம் மட்டும்தான் நாங்கள் யார், எங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படி என்பதே மறந்து நாங்கள் பயணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஹரிஹரன் வந்து சரியான ஆர்வமா இருக்க தன்னுடைய நண்பர்களை பத்தி தான் கதைக்கணும் அப்படின்னு சொல்லுங்க ஹரிஹரன், நேயர்கள் தெரிஞ்சு கொள்ளட்டும் உங்களோட நண்பர்களை பத்தி.
அப்ப நேயர்கள் தெரிந்து கொள்வதற்கு முதல் நேயர்கள் நாளைக்கு ஒரு முக்கியமான விடயத்தை தெரிந்து கொள்ளும். அப்ப அதை பற்றி நாங்கள் நாளைக்கு கேட்போம். அதற்கு முதல் இன்றைக்கு இந்த நண்பர்கள் தினம் வரைக்கும் இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து பேஸ்புக்கில் வச்சிருக்கிறோம், ஐயாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோம், பத்தாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோம், பதினையாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோம்னா பேஸ்புக்கில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எங்கள் முகமே தெரியாது. அதில் ஒரு சிலரை தவிர வேறு உதவி தெரியாது. அப்ப முகப்புத்தகத்தில் மொத்தத்தில் முகப்புத்தகத்தில் நண்பர்கள் வைத்திருக்கக்கூடிய நாங்கள் நேரடியாக எங்களுக்கு எத்தனை நண்பர்களை வைத்திருக்கிறோம் என்பதுதான் இன்னும் பலருடைய கேள்வியாக இருக்கு. இன்றைக்கு பல நிலைமைகள் மாறினுடன் பழைய நட்புகளை எல்லாம் மறந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களை பொறுத்தவரை இந்த எந்த காலத்துல நாங்கள் இன்னும் சந்தோஷமா இருந்திருப்போம்னா பாடசாலை காலங்களில் நாங்கள் சுயமா இருந்திருப்போம். எந்த வித வேலை பொறுப்புகள், இந்த இந்த செலிபிரிட்டி எல்லா அதுகள் இதுகள் எந்த பேர்கள் எல்லாம் சாதாரணமா நாங்கள் நண்பர்களோடு இருக்கும் போதும் எங்களால் முடிந்த அளவு இந்த உக்கல் காமெடியில் அடிச்சு சந்தோஷமா சிரிச்சு பழகி சாதாரணமாக மனம் விட்டு யாரிடமெல்லாம் பேசி நாங்கள் இயல்பாக இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாலும் இவன் என்ன மெச்சூரிட்டி இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போறான்னு சொல்லக்கூடிய. ஆனால் நண்பர்களோடு நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போது மணிக்கணக்கில் இருந்து அலட்டுவோம், அல்ல அந்த விடயத்தை சொல்லுவோம், இந்த விடயத்தை சொல்லுவோம். இன்றைக்கு உலகத்திலெல்லாம் எது எதெல்லாம் இந்த உக்கல் விடயங்களாக இருக்கிறதோ, ஒரு பண்ணான விடயம் இருக்கும், அதையெல்லாம் நாங்கள் சீரியஸாக காய்ச்சி கொண்டிருப்போம். உலக செய்திகளை பற்றி கேட்போம், உள்ளூர் செய்திகளை பற்றி கேட்போம், என்றெல்லாம் அலட்டி கொள்வோம். ஆனால் அந்த நண்பர்கள் அவற்றை ஈடு கொடுத்து கேட்டுக் கொண்டிருப்பார். இன்றைக்கு ஒருவரோடு ஒரு விடயத்தை ஒரு ஐந்து நிமிடத்துக்கு மேல் பகிர்ந்து கொள்கிறோம் என்றால் அதை அவர்கள் சலிப்பாக பார்த்துக் கொள்வோம். அப்ப நாங்கள் யாரோடு எல்லாம் இயல்பாக இருந்தோமோ அந்த காலம் பள்ளி கால நண்பர்களாகத்தான் இருக்கும். அப்ப இன்றைக்கும் இவ்வளவு காலம் கடந்து நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு பொசிஷனுக்கு போய் ஒரு ஒரு கதிரையில இருந்து ஒரு ஒரு வேலையில் இருந்தாலும் இந்த பாடசாலை கால நண்பர்கள் நாங்கள் சேர்ந்து கொள்ளும் பொழுது அதையெல்லாம் மறந்து இந்தந்த இடத்துல இருக்கிறோம், இந்தந்த பதவியில் இருக்கிறோம், எங்களுக்கு நம்பி இவ்வளவு சமூகம் இருக்குன்னு எல்லாத்தையுமே மறந்து நாங்கள் பழைய அந்த பைத்தியங்களாகவே மாறக்கூடிய சூழலை அந்த பாடசாலை கால நண்பர்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
நீங்க எந்த உயரத்துக்கு போனாலும் அவர்கள் எங்களை மதிக்கவும் மாட்டார்கள்.
மதிக்கவும் மாட்டார்கள்.
அதுவும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும். நாங்கள்தான் படித்து விட்டோம், நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம்னு நினைத்தாலும் இப்பொழுதும் அந்த அகிரணையில் எங்களை திட்டுவது, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பெயர்களில் எங்களை கூப்பிடுவது என்பது அதுவும் இந்த நண்பர்களிடம் மாறாது.
அதுவும் அந்த நாங்க சொல்ற டிவியில வேலை செய்யறோம்னா ஆக்களை எல்லாம் பார்ப்பாங்க, ரோட்டு வழியை கூப்பிடாங்கன்னாலும் நீ டிவியில எப்பதான் சேர்ந்த நீ வந்துட்டு அதைத்தான் சொல்லி கூப்பிட்டு கொண்டிருப்பாங்க. அப்படி அந்த நண்பர்கள் அது ஒரு சந்தோஷமான நட்புக்குரிய காலமாக இருக்கும். அப்படி கூறும்போது அதை தாண்டி அவர்கள் அந்த கதையான்னு சொன்னது போல மதிக்கவே மாட்டாங்க. ஊரே எங்களை தலையை தூக்கி வச்சு மதிச்சாலும் அவங்க மதிக்க மாட்டாங்க. அப்படி அது ஒரு சந்தோஷம். அது அதுவும் நண்பர்கள் கூப்பிடும்போது அந்த பெயர்களை எல்லாம் திருப்பி கேட்கும் பொழுது இந்த உளச்சிக்கல்கள் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். அப்போ நாங்கள் இப்ப எல்லாம் இந்த பாடசாலை கால நண்பர்களை மீட் பண்ணுவோம் என்று ஒரு அவா கெடுவரை இருந்து கொண்டோம். அது ஒரு மகிழ்ச்சியான. அதை தாண்டி இந்த நண்பர்கள் என்று வரும்பொழுது இந்த நண்பர்கள் பொதுப்பெயராக இருந்தாலும் இந்த நண்பிகள், பெண் தோழிகள் அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உற்சாகம் அல்லது அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது இந்த ஆண் நண்பர்கள் கொடுக்கக்கூடிய பலத்தை தாண்டி பெண் தோழிகள் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவுக்கு. பெரிய பிரச்சனை எல்லாம் போட்டு நாங்கள் மனதுக்கு போட்டு குடாஞ்சு கிடாஞ்சு அதற்கு கஷ்டப்படுவதற்கு சாதாரணமாக இது ஒரு விஷயமாண்டி இதை தூக்கி அங்கால போட்டு சாதாரணமாக எங்களை கடந்து, அதுவும் இந்த பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய பெண் தோழிகள் வந்து நாங்கள் ஒரு பட்டத்தை எடுக்கிறோம்னா அதில் பாதி பங்களிப்பு அவ்வளவே தான் இருக்கும். அசைன்மெண்ட் எழுதி தாரதிர இருந்து, லேப் ரிப்போர்ட் எழுதுற இருந்து, லேப் கோட்டை விட்டுட்டு போனால் அதை தூக்கி கொண்டு வந்து தாரதுல இருந்து, எக்ஸாம் குப்பி கிளாஸ் போட்டு படிப்புகிறது எல்லா விடையுமே இந்த பெண் தோழி பல்கலைக்கழகங்கள் வரக்கூடிய ஆண் பெண் நட்பு வந்து பலரும் அது காதலாகத்தான் மாறும் என்று சொல்லி, அதையும் தாண்டி பல்கலைக்கழகங்கள் உருவாக்கக்கூடிய இந்த ஆண் பெண் நட்பு என்பது பல புனிதமான தன்மைகளை கொண்டதாக இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் திருமணமாகி போனாலும் அவர்களுடைய இதுக்கு வந்து பல ஆண் நண்பர்கள் வந்து இன்றைக்கு நண்பிகளுடைய குழந்தைகளுக்கு தாய் மாமனாக மாறின சம்பவங்கள் கூட பல இருக்குது. அப்படி அது ஒரு புனிதமான நட்புகளாக இருக்கும். அப்ப நண்பர்கள் ஆண்கள் என்று இல்லாமல் பெண் நண்பிகளுடைய நட்புகள் கூட பலருக்கும் வந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடியதா இருக்கு. பல்கலைக்கழகங்கள் தாண்டி இந்த பழைய காலத்தை பல்கலைக்கழகம் படிச்சாங்களும் இப்போ வந்து வெளிநாடுகள்லேருந்து வந்து இவ்வளவு இந்த கேம்பஸ் ஃப்ரெண்ட் பட்ச்மேட் என்று சொல்லி அவர்கள் பெருமைப்படக்கூடியதா இருக்கு. அப்ப நட்பு என்பது எங்களை எல்லா காலகட்டத்திலுமே சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய ஒன்று. எந்ததான் இந்த காலத்தில் நட்புகள் கவலையை கொடுத்தாலும் ஒரு காலகட்டத்திலும் அதெல்லாம் சந்தோஷம். இன்றைய கார்த்தியானி போலீஸோட டிராஃபிக் கிட்ட பிடி படைக்க அதை நண்பர் பார்த்து சிரிச்சான்னு இன்னொரு காலத்தில் அந்த நினைவு வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நினைவுகளாக மாறக்கூடிய போலீஸுக்கு ஆயிரம் கட்டுமா ஐயாயிரம் கட்டுமா அது ஒரு வேலை. அப்படி அந்த நினைவு கொடுக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை எந்த காசாலையும் எங்களுக்கு மீட்டு தர முடியாமல் இருக்கு. எனவே நட்பு என்பது நாங்கள் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறது, பேசுகிற உயிர்கள் மச்சான் எழுதுறது என்றுதான் இல்லை. எங்களுடைய நண்பன் உயர வேண்டும், அவன் தன்னுடைய வாழ்க்கை இலட்சியத்தை அடைய வேண்டும் என்று அந்த மனதுக்குள்ளே நட்பை பாராட்டி கொண்டு சாதாரணமாக ஒரு புகைப்படம் கூட எடுக்காத பல நண்பர்கள் எனக்கு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அப்படி சாதாரணமாக நாங்கள் கடந்து செல்லக்கூடிய நண்பர்கள், எங்களுடைய நண்பர்களுடைய உயரத்தை பார்த்து சந்தோஷமும் பெருமிதமும் அடையக்கூடிய நண்பர்கள் யாராவது உங்களுக்கு இருந்தால் எல்லாருக்குமே இருப்பார். அவர்களை இன்றைய தினத்தில் நினைத்து பார்த்து இன்றைக்காச்சும் நேர கதைக்காவிட்டாலும் காய் மச்சான் என்று ஒரு மெசேஜை அனுப்பி இன்றைய தினத்தை ஒரு அர்த்தமுள்ள தினமாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் நான் என்றும் உங்களிடம் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.